பாருங்க, நம்ம ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து இப்படி தோல் சீவி எடுத்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து உருளைக்கிழங்கு பொரியல் தான் செய்ய போகிறோம். நம்ம இன்றைக்கி சிக்கன் டேஸ்ட்டில் தான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு பொரியல் பண்ண போகிறோம். பாருங்க, ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து மேலுள்ள தோலையெல்லாம் இப்படி சீவி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்படி தோல் சீவி ரெண்டாக எடுத்துட்டுங்க பாருங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க, எல்லா உருளைக்கிழங்கையும் நம்ம இப்படி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்படி எல்லா உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் டேஸ்ட்டில் உருளைக்கிழங்கு வறுவல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். உருளைக்கிழங்கு வறுவலுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி அரை கிலோ உருளைக்கிழங்கை தோல் சீவி நல்லா கழுவி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். 2 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 2 டீஸ்பூன் சிக்கன் 65 மசாலா தூள், 2 டீஸ்பூன் குழம்பு மசாலா தூள், தேவையான அளவு கருவேப்பிலை, 1/4 டீஸ்பூன் கறி மசாலா பொடி, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு, தேவையான அளவு எண்ணெய், தேவையான அளவு உப்பு. நம்ம இதை வச்சு தான் அன்றைக்கி உருளைக்கிழங்கு வறுவல் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம உருளைக்கிழங்கு வறுவலுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சாச்சு. நம்ம இன்றைக்கி விறகு அடுப்பில் தான் நம்ம இன்றைக்கி சமைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இப்போ நமக்கு கடாய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கோங்க தேவையான அளவு. பாருங்கள், நமக்கு எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ கடுகு சேர்த்துக்கலாம், ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் சேர்த்துக்கோங்க, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. நறுக்கி வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது பாருங்க, நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக உருளைக்கிழங்கு வேகும். நாங்கள் இன்றைக்கி விறகடுப்பில் தான் சமைக்கிறோம். இங்கே பாருங்க, யாரெல்லாம் இப்படி விறகடுப்பில் சமைச்சிருக்காங்களோ கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா உருளைக்கிழங்கு இப்படி நல்லா உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு ஏன் போடுறோம் அப்படின்னா நல்லா சீக்கிரமாக வதங்குறதுக்கு தான் நம்ம உப்பு சேர்க்குறோம். உப்பு சேர்த்து நல்லா இப்படி வதக்கிக்கோங்க. பாருங்கள், உருளைக்கிழங்கு நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போது நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு. நல்லா சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்படி நமக்கு உருளைக்கிழங்கு நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போது நம்ம மசாலா போட்டு சேர்த்துக்கலாம். குழம்பு மசாலா தூள் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம கறி மசாலா பொடி சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் கறி மசாலா பொடி, குழம்பு மசாலா தூள், இது சிக்கன் 65 மசாலா தூள், தனி மிளகாய் தூள், எல்லா மசாலாவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலாக இருக்குங்க. நல்லா இப்படி உருளைக்கிழங்க மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ரொம்ப வதக்கிக்கோங்க. நமக்கு சூப்பராக உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சிக்கன் டேஸ்ட்டில் தான் நம்ம இன்றைக்கி உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிருக்குங்க பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. இதை மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். மாதிரி வீடியோ வேணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். சூப்பராக நமக்கு சிக்கன் டேஸ்ட்டில் உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களே வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு நாக்கில் எச்சி ஊறும் பாருங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இங்கே பாருங்க, உருளைக்கிழங்கு அவ்வளோ அழகாக இருக்குது. பாருங்க, நமக்கு சூப்பராக சிக்கன் டேஸ்ட்டில் உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வீடியோ வேணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.